என்னடா உங்க கொள்க அப்படின்னு கேட்டா தளபதி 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 ஏ அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே என கேட்கும்போது தலைவிதி தலைவிதின்னு கேக்குது அப்படி கட்டாத ஏ அப்படி கட்டாதப்பா தளபதி தல அது சரிடா கொள்க தளபதி தலபதி கர்ராஜ் எதுக்குடா வந்திய டிவி கே டிவி கே டிவி கே டிவி கே டேய் டிவிக்கு வாடா விழவர் கிழமை வந்துருக்கியா சரிப்பா அப்படி வீங்க வீங்கப்பான்னு சொல்லுங்க அணில் குஞ்சு அடிப்பா அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு வேட்டி அடி போகும்போது குறுக்கு மறுக்கமாக ஓடும் அப்ப ஏ பத்திரமா மரத்தில் ஏறி இருப்பா போப்பா எனக்கு கிளச்சி கொண்டு போ அணிலே அணிலே போய் விளையாடு அணிலே ஒருக்க ஊருக்க வராது அணிலே ஒரு மான ஒரு காட்டு ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன